Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி ayyanarthunai சீரியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அது கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பல்லவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார் இல்லையா, அதனால அவர் வந்து சோழன் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பி போன அப்படின்னு சொல்லிட்டு சேரனை அனுப்பி வச்சிடுறாரு. ஸோ அவர் அங்கிட்டு போனதுக்கப்புறமா பார்த்தா நிலாக்கு நீ ஃபோன் பண்ணு, நீ பேசு, நீ பேசுனா பேசுவா, வீட்டுக்கு வர சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் ஃபோனில் பேச சொல்கிறாரு. அதுக்கு பல்லவன் என்ன சொல்கிறாரு, நீ எதுக்கு எப்படி எப்படிலாம் நீ பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ சரியான ஃப்ராடுன்னு, அதனால் நான் உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், என்னால் ஃபோன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோடனே ஒரு கோவமாயிடுறாரு. ஆனால் இவர் பெரிய சின்ன குழந்தை, இவர் அப்படியே வந்து டயாப்பர்லாம் மாற்றி எல்லாமே பார்த்துக்கணும் போடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் ஒரு ஓரமாக உட்காந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தா நிலா வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு இருக்கும்போதே பார்த்தா கால் வந்துட்டே இருக்குது. அதனால ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேரன் கூப்பிட்டதுனால போய் கால் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ என்னப்பா ஹாஸ்டல்லாம் ஓகேவா, என்னப்பா பண்ணிட்டு இருக்க, சாப்பிட்டியா அப்படிலாம் அவர் பேசுகிறாரு. ஸோ பேசினதுக்கு அப்புறமா பார்த்தா பல்லவனுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நினச்சி நிலா வந்து என்ன நினச்சிருக்காங்க, ஏன்னா பல்லவனை பற்றி நல்லாவே தெரியும் இல்லையா, அதனால ஸோ கண்டிப்பாக நம்ம அங்கே இல்லைங்கிறனால தான் அவனுக்கு காய்ச்சல் வந்திருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. ஸோ என்ன பண்ணுறாங்க, ஈவினிங் வந்துட்டு அங்கே டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறமா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ பார்த்த உடனே சோழன் என்ன சொல்கிறாரு, எனக்கு தெரியுங்க நீங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னோடனே, நான் என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியுங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேங்க அப்படின்ற மாதிரிலாம் இவர் எப்பவும் பேசுகிற மாதிரியே அந்த லூஸ் டாக்லாம் விடுறாரு. ஸோ உடனே பல்லவன் என்ன சொல்கிறாரு, அண்ணி ஒன்றும் உனக்காகலாம் வரல, என்ன பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னோடனே, என்னடா அண்ணி அண்ணின்ட்டு, அவ அண்ணன் என்னடானா தங்கச்சி தங்கச்சிங்குது, நான் இல்லாமல் அண்ணி தங்கச்சி எல்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் திரும்பவும் பேசுகிறாரு. ஸோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போதே சோழன் என்ன சொல்லிடுறாருன்னா, என்னதான் உங்களுக்கு என் மேலே கோவம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் கழுத்தில் இருக்க தாலி என்ன கலட்டில் பார்த்தீங்களா, அங்கே தாங்க நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் பெருமையாக பேசுகிறார். ஒவ்வொரு முறையும் இவர் பெருமையை பேசுகிற மாதிரியே பேசி நிலாவை வந்து இரிட்டேட் பண்ணி அவங்கள அந்த விஷயத்தை செய்ய வைக்கிற மாதிரியே இவர் பேசிடுறாரு. ஸோ இதை சொன்ன உடனே நிலா என்ன சொல்லிடுறாங்க, இந்த தாலி தானேங்க, இதை நான் கழட்டி கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன், அதுவும் இல்லாமல் பல்லவனையும் பார்த்துட்டு அவனுக்கு காய்ச்சல் அடிக்குதேன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்ட போகிறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே சேரன் வந்து துடிச்சு போயிடுறாரு. அம்மாம்மா என்னம்மா பண்ணுற அப்படின்னு, என்னை மன்னிச்சிருங்கண்ணே, எனக்கு அது சரியாக வரும்னு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்ட போகிறாங்க. ஸோ எல்லாருமே தடுக்கிறாங்க, வேண்டாம் இதை மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போதே அவங்க அப்பா உள்ளே வராரு. ஸோ அவர் வந்துட்டு, ஏம்மா என்னம்மா இப்படிலாம் பண்ணுற, இந்த தாலி வந்துட்டு நான் உனக்காகன்னு கொடுத்ததுமா, இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்துட்டு சேரன் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைப்பா நீ தப்பாக எடுத்துக்காத, ஏற்கனவே எங்கள் வீட்டை பற்றி ஊருலெல்லாம் எப்படி பேசுவாங்கன்னு உனக்கு தெரியும், இந்த நிலமையில நீ வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கே கொஞ்சம் பெருமை கிடச்சிச்சுப்பா, இப்போ நீ திரும்பவும் நீ போயிட்டேனோடனே உன் தம்பி பொண்டாட்டி போயிடுச்சாமே, வேணான்னு சொல்லிட்டு போயிடுச்சாமே, அந்த வீட்டிலலாம் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு ராசியே இல்லாத வீடு அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, கஷ்டமாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சேரன் சொல்கிறாரு. உடனே சேரனோட அப்பாவும் வந்து சொல்கிறாரு, இல்லைம்மா இது பண்ணக்கூடாதுமா, தப்புமா, கோவம் இருக்க தான் செய்யும், அவன் யார் உன் புருஷன் தானே, இவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், எப்படி பண்ணணும்னு தெரியலை அவனுக்கு, அவனோட அன்பை எப்படி காட்டணும்னு தெரியலை அப்படின்னு சொன்னோன்னே அடுத்து பாண்டியனும் சொல்கிறாரு.
ஆமாங்க, அவன் உங்களை லவ் பண்ணுறான், அதை எப்படி உங்ககிட்ட சொல்லணும்னு தெரியாமல் தாங்க அவனுக்கு அப்படி பண்ணிட்டுருக்கான். அந்த வண்டியுமே உங்களுக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக பண்ணான், உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யணும்னு அவனுக்கு எல்லாமே இருக்குங்க, ஆனால் அவனுக்கு எப்படி செய்யணும்னு தான் தெரியலை அப்படிங்கிற மாதிரி பாண்டியனும் சொல்கிறாரு. இருந்தாலும் அவன் பண்ணது தப்பு தான், அதுக்காகலாம் நான் உங்ககிட்ட வந்து இது பண்ண மாட்டேன், அவன் பண்ண விஷயம் தப்பு தான், ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரியலை, அவன் உங்க மேலே எப்படி அன்பு வச்சிருக்காங்கிறத சொல்லணுங்கிறக்காக தாங்க சொன்னேன், என்கிட்ட தாங்க அவன் புலம்பி தள்ளுவான் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு நிலா வந்துட்டு அமைதியாகவே நிற்கிறாங்க. தாலி இப்படி எடுத்ததோடயே கையில் வச்சுட்டு இருக்காங்க, இன்னும் கழுத்துலேருந்து கலட்டலை. ஸோ இப்போ சேரனுக்கு சொன்னதுனால அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து அந்த தாலியை போட்டுட்டு போக போகிறாங்களா, இல்லை சோழன் பண்ணுறது திரும்ப திரும்ப இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறனால இந்த சகவாசமே வேணான்னு கலட்டி கொடுத்துட்டு போக போகிறாங்களா? ஒரு சைடு பல்லவன் இருந்துட்டு அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி இப்பெல்லாம் செய்யாதீங்க அண்ணி, என் கூடவே இருங்க அண்ணி, இந்த வீட்டிலே இருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு சைடு கெஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் யோசிச்சு நிலா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்து வரப்போகிற எபிசோட்ஸில் தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதை பற்றின மோர் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.